நம்ம செஃப் தீனா சார் சொல்லிக் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏழு பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு வதக்கிக்கோங்க. இதை விட ஒரு சிம்பிளாக ஒரு சாம்பார் வைக்க முடியுமா அப்படின்னா பெரிய கொஷின், கேள்விக்குறிதாங்க. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நமக்கு கெஸ்ட்டுலாம் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு நமக்கு நிறைய குவான்டிட்டியில் நமக்கு ஒரு சைடிஷ் வேணும் அப்படின்னு சொன்னால் சூப்பராக இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்ம சூப்பராக இருந்தது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பெரிய வெங்காயத்துக்கு ஈக்குவலாக வந்துட்டு அஞ்சு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஈக்குவலாகவே எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் வந்துட்டு ஈக்குவலாக வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வந்துட்டு வதங்க விடுங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா உங்களுக்கு வந்து சுருளை வந்து வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வந்துட்டு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா அதை வந்து பூரிக்கு தொட்டுக்கலாம்னு சொன்னாங்க. பூரி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி இதை தோசைக்கு தான் நான் செய்கிறேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. செம்ம அல்டிமேட்டாக இருந்தது. கெஸ்ட்டு நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா நமக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. வெங்காயம் தக்காளி வீட்டில் இருந்தாக்கா சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு உடச்சக்கல்ல வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி வந்து உடச்சக்கல்ல சேர்த்துருக்கேன். உடச்சக்கல்ல இதுதான் இந்த திக்னஸ், இந்த சாம்பாரோட திக்னஸ்க்கு இந்த உடச்சக்கல்லையோட இந்த பவுட்ரு தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை நல்லா வந்து தண்ணியை விட்டு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த உடச்சக்கல்ல வந்து சேர்த்தாலே வந்து சாம்பார் வந்து உங்களுக்கு திக்காக வந்துடும். அதனால் தக்காளியை வந்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த உடச்சக்கல்லையோடைய அந்த கரைசலை நம்ம சேர்க்கக்குள்ளே பார்த்திங்கன்னா திக்காக போயிடும். பொட்டுக்கடலை சேர்க்கக்குள்ளே பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாக்கா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு சுண்டி வந்துடும். அதனால் முன்னாடியே வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா தளபுல தளபுலன்னு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இந்த உடச்சக்கல்லையை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கரைசலை வந்துட்டு அதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா சட்டுன்னு செய்யக்கூடிய நல்ல டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு கொங்கு நாட்டு தக்காளி சாம்பார்னால் செம்ம சூப்பராக இருந்தது. நல்லா தண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த பொட்டுக்கடலையோட பச்சை வாசனை போக நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷமாவது அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி நீங்கள் இறக்குனீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. சூப்பராக அல்டிமேட்டாக அட்டகாசமான ஒரு கொங்கு நாட்டு தக்காளி சாம்பார் செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கு தான் நான் இதை வந்து செஞ்சுருந்தேன். அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க.
கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பாரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த சாம்பார். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா நீங்கள் கண்டிப்பாக மிக்ஸி வச்சுருப்பீங்க. அதனால் இந்த சாம்பாரை வந்துட்டு idly தோசைக்கு ஒரு பாக்கெட் மாவு வாங்கினீங்கன்னாக்கா சூப்பராக வந்துட்டு நீங்கள் வந்து திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல் இந்த பார்த்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே இந்த சாம்பாரை வந்து ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.